எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் அஷ்வாக். நான் Municipal Boys Higher Secondary School fourth ஸ்டாண்டர்டில் 11th standard படிச்சிட்டு இருக்கேன். 2025 ஆகஸ்ட்டில் International Youth Forum 5.0 Thailand Bangkok இருந்துச்சு. அதில் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆறு கவர்மெண்ட் ஸ்கூல் செலக்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் நானும் ஒருத்தன் சொல்லிக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் யூத் பிளாட்ஃபார்ம் இல்லையா? அங்கே வந்து நாங்கள் நிறைய கண்ட்ரியில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்களுக்கு வந்து அவங்க கூட இன்ட்ராக்ட் ஆகிறதுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து அங்கே ஓரியன்டேஷன் வச்சு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னா என்ன, அதுக்கு நாங்கள் என்னென்ன சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது small small thing accomplish can accomplish a big dream அப்படின்வாங்களா, சிறுதுளி பெருவெள்ளம், அந்த மாதிரி நாங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் எங்களால் என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு எங்களுக்கு வந்து சார் டாக்டர் தட்சிணாமூர்த்தி சார் வந்து எங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ணி எனக்கு என்னென்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அங்கே போய் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் பற்றி பேசியிருந்தோம். அதில் வந்து நான் வந்து climate action and sustainability பற்றி பேசியிருந்தேன். எங்களுக்கு அப்புறம் பேச காத்திருந்த தாய்லாந்து மற்றும் சைனா ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸால் இப்படி பேச முடியுமா அப்படின்னு ஆச்சரியமாக பார்த்தாங்க. நாங்கள் அவங்களோட நல்லா ப்ரெசென்ட் பண்ணனால எங்களுக்கு வந்து அம்பாசிடர் ஆஃப் யூஎன்டிபியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து அப்போ செலக்ட் ஆனதுனே எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக அம்பாசிடர் செலக்ட் பண்ணும்போது ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தந்த எங்கள் சிஇஓ சார் மற்றும் எனக்கு வந்து ஊருக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்த எங்கள் பிடிஏ தலைவர் மற்றும் எங்கள் ஸ்கூல் ஹெட்மிஸ்ட்ரஸ் மேம், எங்களோட எனக்கு இந்த டென்த்தில் வந்து 98 இங்கிலீஷில் 98 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண வச்ச அமுதவல்லி மேம், என்ன மேம் எனக்கு வந்து இந்த ட்ரிப்புக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எப்படி பேசணும், என்ன மேனர்ஸ் எல்லாம் சொல்லி தந்த எங்களோட 11th English ma'am Sukanya ma'am மற்றும் 10th ஸ்டாண்டர்டில் எனக்கு எயித்து ஸ்டாண்டர்டில் என்எம்எம்எஸ் பாஸ் ஆக வச்ச என்னோட பிரேமா மேம், கலைச்செல்வி மேம், வலைத்பிலா மேம் அவங்களுக்கும், அப்புறம் எனக்கு இந்த என்டையர் ட்ரிப் எனக்கு என் கூட இருந்து சப்போர்ட் பண்ண ரூஃபஸ் சார் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.